ஹாய்ங்க, welcome to our channel. Welcome to Jothima family Tamil. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோக்கு யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊரில் திருவிழாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறது. அதனால் வீடெல்லாம் வந்து காலையில் தான் ஃபுல்லாக வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு வெளியே பால்கனியெல்லாம் கழுவிட்டு அந்த நிலைவாசலுக்கு குங்கும மஞ்சள் எல்லாம் வச்சுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா தாமரை கோலம் அரிசி மாலை போட்டு வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்றைக்கான நாள் வந்து ரொம்பவே மங்களகரமாகவும் தெய்வீகமாகவும் ஸ்டார்ட் ஆகுது. காலையில் எப்பவும் போல் சீக்கிரம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு கொஞ்ச நேரம் கீழே வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் போயிட்டு வெளியில் இருக்கிற செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னோடய காலையில் ருட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி திருவிழாக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால, அதாவது பொங்கல் வைக்க போகிறோன்றதுனால அந்த மா இலையெல்லாம் நம்மளோட கழனிலேருந்து பறிச்சுட்டு வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா தோரணமாக கட்டி அழகாக வந்து போட்டாச்சு. காலையில் பூஜையும் சிறப்பாகவே முடிச்சிட்டேங்க. மதியம் வந்து ஒரு 11 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். மதியம் கூட கிடையாது, ஒரு 10:30 11 மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மழை சூப்பராக இருந்தது. அந்த நல்லா வந்து பார்த்திங்கன்னா சில்லுன்னு ஒரு காற்று. இந்த செடிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை வந்தோடனே அவ்வளோ ஒரு குதூகலம். அது அந்த காற்றுல ஆடக்கூடிய அந்த செடியை பார்த்த உடனே மனசுக்கு அவ்வளோ ஒரு திருப்திங்க. நல்லா குளு குளு குளுன்னு நல்லா சில்லுன்னு இருந்தது. இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இப்போ ரீசெண்டாக நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து கணபதி ஹோமம் பண்ணோம் இல்லைங்களா, அந்த தேங்காயெல்லாம் வந்து உடச்சி காய வச்சுருந்தேன். அதெல்லாம் மழையில் நனையுதுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா லேசாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருந்தது. அது எல்லாத்தையும் வந்து ஸ்பூனில் வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி திரும்பவும் காய வச்சுருக்கேன். கொஞ்சம் மழையில் விட்டோன்னா கூட இந்த தேங்காவை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். அதனால் நல்லா வெயில் காயுது அப்படின்னா மட்டும்தாங்க தேங்காவை காய வைக்கணும். நான் வந்து மறந்துட்டேன். அதனால் மழையில் நனைஞ்சனால ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீணாக போச்சு. நல்ல மழை அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்புக்குட்டி மழையில் நல்லா ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருந்தான். இந்த கொளுத்துற வெயிலில் இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரி வெயில்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கத்திரி வெயிலில் இந்த மாதிரி மழை பெய்யறது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா குளுகுளுன்னு காற்று வந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏசி இல்லாதவங்களுக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ புழுக்கமாக இருந்தது. இப்போ மழை பெஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் தாக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூலிங்காக இருந்தது.
ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து வீட்டிலெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு பொங்கலும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கையோட எல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கு போல் நான் வந்து கோயிலுக்கு கிளம்புனோம். கோயில் வந்து மலை மேலே இருக்குது. இந்த பிரமிட் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தாங்க நான் வாங்கியிருந்தேன். ஒரு 300 ரூபான்னு நினைக்கிறேன். ரொம்பவே நல்லா இருந்தது. அதே போல் இந்த சின்ன விநாயகரும் வந்து மீஷோவில் வாங்கினதெல்லாம் இது எல்லாமே மீஷோவில் தான் வாங்கினேன். இந்த சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதுவும் மீஷோவில் தான் வாங்கினேன். இந்த நடனம் ஆடுற மாதிரி இருக்கார் இல்லையா அந்த குட்டி விநாயகர், இந்த பால விநாயகர் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. கீழே இருக்கக்கூடிய அந்த மலர்கள் மாதிரி இருக்குது பாருங்கள், அது ஆர்டிஃபிஷியல் தான். அதுவும் நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. பின்னாடி ஒரு சின்னதாக இங்கு பாட்டிலில் மணி பிளான்ட் போட்டு வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் க்ரீனாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால. மழை வந்து பெஞ்சிட்டே தாங்க இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பொங்கல் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் மழை வந்து பார்த்திங்கன்னா ஓயாமல் பேஞ்சிக்கிட்டு தான் இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது. மழையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே வந்து சூடாக ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படியே பொங்கல் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இந்த ஸ்னேக் பிளான்ட் வந்து வெளியே வச்சுருந்தேன். அதுதான் இந்த சின்னதாக ஒரு பாட்டில் வந்து வச்சுருக்கேன். டைனிங் டேபிள் மேலே முன்னாடி வந்து மணி பிளான்ட் வச்சுருந்தேன். அது அந்த அளவுக்கு நல்லா க்ரோ ஆகலை. அதனால் இந்த சின்னதாக இருக்கிற ஸ்னேக் பிளான்ட்டை வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன பிளான்ட்ஸு நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே வந்து மனசுக்கு நிறைவாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே ஆக்சிஜன் பாம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நிறைய வந்து ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய ஒரு தாவரங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் கூட. நீங்கள் வீட்டுக்குள்ளே இந்த செடி வச்சா வளருமா வளராதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும். அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. இது வீட்டுக்குள்ளே வச்சா தாராளமாக சூப்பராகவே வளரும். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வளரும். இன்டோர் பிளான்ட்ஸில் நம்ம ஸ்னேக் பிளான்ட் வைக்கலாம், மணி பிளான்ட் வைக்கலாம், ஸ்பைடர் பிளான்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய வந்து பிளான்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து மீஷோவில் வாங்கின ஒரு ஒயிட் கலர் பாட்டு தான். செராமிக் பாட் ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து பிளாஸ்டிக் பாட் தான் வாங்கி அந்த கார்னரில் கூட வச்சுருக்கேன் பாருங்கள் ஸ்னேக் பிளான்ட்டு. அதுபோல் வீட்டை சுற்றி சுற்றி நிறைய வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வைக்கிறோமோ இல்லையோ, இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வச்சோன்னா நம்மளுக்கு வந்து மைண்டும் ப்ளசண்ட்டாக இருக்கும். சரிங்க, நாம் இப்போ கண்டென்ட்குள்ளே போயிடலாம். வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா சில புத்திசாலித்தனமான வழிமுறைகள் இருக்குது. அது என்னென்ன வழிமுறைகள், நான் எப்படி ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் வந்து நல்லாவே முன்னேறலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அந்த சோர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வரவே வராதுங்க. வாங்க என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையான ஈடுபாடு. நாம் எந்த ஒரு விஷயத்துக்காக செயல்படுறோமோ அதில் முழுமையான ஈடுபாட்டோடு செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றி தாங்க கிடைக்குமே. தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வராது. பட் அப்படி நம்ம தோல்வி வருதுங்க, நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், நான் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் எனக்கு தோல்வி வருது அப்படின்னு சொல்கிறவங்க நம்மளுக்கு தோல்வி வருது அப்படின்னா அந்த தோல்வியிலேருந்து நாம் வந்து நிறைய வந்து விஷயங்களை வந்து கற்றுக்குவோம். ஆனால் வெற்றி அடைஞ்சிட்டோம் உடனே அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியவே வராது. அதனால் தோல்வி அடையிறமேன்னு சொல்லிட்டு துவண்டு போகாமல் நம்ம வந்து அந்த விஷயத்தை முழுமையான ஈடுபாட்டோட திரும்ப திரும்ப நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். அடுத்து கண்ணோட்டம். நாம் வந்து எப்போவுமே அடுத்தவங்க வந்து நம்மளை ஏதாச்சும் தப்பாக நினச்சிருவாங்களோ, அடுத்தவங்க நம்மளை இந்த மாதிரி நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து ஒரு விஷயத்தை எப்போவுமே நெகட்டிவாக பார்க்கவே கூடாது. எந்த ஒரு விஷயம் நம்ம பார்த்தாலும் அதை வந்து நம்ம பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் லைஃப்பில் அச்சீவ் பண்ண முடியும். அதனால் நம்மளோட கண்ணோட்டம் எப்போவுமே வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் இல்லாமல் எல்லாமே பாசிட்டிவான ஒரு விஷயத்தோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூவ் பண்ணிட்டு போகணும். யாரெல்லாம் நெகட்டிவாக நம்மளை பேசுகிறாங்களோ அவங்ககிட்ட இருக்கலாம். ஆனால் நம்மளை எப்போவுமே பாசிட்டிவாக புகழ்ந்துட்டே இருக்காங்க அப்படிங்கிறவங்கள விட நம்மளை பற்றி குறை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க பக்கத்தில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட குறைகளை ரொம்ப அக்யூரேட்டாக பார்த்து சொல்லுவாங்க. அந்த குறைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒவ்வொன்றா வந்து நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் குறை சொல்கிறவங்கள நம்ம எதிரியாக நினைக்காம, குறை சொல்கிறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த ஹேபிட்ஸை வந்து கரெக்ஷன் பண்ணலாம். அதாவது சின்ன சின்ன ஒரு தவறுகளை கூட நம்ம வந்து கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக மாறிடுவோம். அதனால் குறை சொல்கிறவங்கள எப்போவுமே நம்ம ஒரு பெரிய வந்து எதிரியாக வந்து பார்க்கவே கூடாது. அதை வந்து நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு திங்கிங்கில் வந்து கொண்டு போகணும். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணத்தோட முக்கியத்துவம். நம்ம எல்லாருமே எதை நோக்கி ஓடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான். பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், நல்ல உத்தியோகத்துக்கு போகணும், நிறைய கை நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ பணம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமானது. அந்த பணத்தை நம்ம செலவிடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணம் எதுக்காக செலவிடுறோம், ஏன் செலவிடுறோம் அப்படிங்கிறத யோசித்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பணத்தை வந்து செலவு பண்ணணும். ரொம்பவே சிக்கனமாக இருந்து நம்ம பணத்தை வந்து கையாண்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம லைஃப்பில் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். அதுக்காக ரொம்பவே கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாதுங்க. கஞ்சத்தனத்துக்கும் சிக்கனத்துக்கும் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. கஞ்சத்தனம் அப்படிங்கிறது நமக்கு தேவையான பொருளை கூட வாங்காமல் பணத்தை மிச்சப்படுத்துறது. சிக்கனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவையான பொருட்களை ரொம்பவே அளவாக வாங்கி அந்த பொருட்களை வந்து வீணாக்காமல் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதுதான் சிக்கனம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனமாக பணத்தை கையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த பணத்தை வந்து சேமித்து வைக்க முடியும். அடுத்த பாயிண்ட் ரொம்பவே முக்கியமானதுங்க, வருத்தப்படக்கூடாது. எப்போவுமே ஒரு விஷயம் நடந்து முடிஞ்ச பிறகு கடந்த காலத்தை பற்றி, அதாவது நமக்கு முடிஞ்சு போச்சு, அந்த விஷயம் வந்து கைமீறி போயிடுச்சு, நம்மளால் அதுக்கு வந்து சொல்யூஷன் வந்து கொண்டு வர முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நாம் அந்த விஷயத்தை வந்து நினச்சி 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 வருத்தப்படக்கூடாது. நாம் அதை வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட நேரமும் வீணாகும். அது மட்டும் இல்லாமல் மன உளைச்சலும் அதிகமாகும். அதனால் கடந்த காலத்தை பற்றி எதையுமே யோசிக்காமல் இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான தவறான முடிவுகளெல்லாம் எடுக்காமல் கரெக்டாக கையாளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் யோசிக்கணும். அடுத்து முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்பு. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம பார்க்கணும். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நல்லா இருந்தது, நம்மளோட சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்களாக இருந்தாங்க, அவங்க நல்லா வந்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய சில விஷயங்களை யோசிக்கிறாங்க அப்படின்னா மட்டும்தான் நாம் அவங்கக்கிட்ட பழகிட்டு இருந்தோன்னா அவங்களோட தாக்கமும் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கொண்டு வரும். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் எப்போ பாரு அடுத்தவங்கள பற்றி பேசிக்கிட்டு பொறாமைப்பட்டுக்கிட்டு அடுத்தவங்களோட லைஃப்பை பற்றியே பேசிக்கிட்டு அவங்கள வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறவங்கக்கிட்ட பழகணும் அப்படின்னா அவங்களோட அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நம்மளையும் பாதிக்கும். நம்மளும் வந்து வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை வந்து நம்ம வந்து கரெக்டாக சூஸ் பண்ணணும். இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்கக்கிட்ட பேசுகிறப்ப அவங்க வந்து எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் பாருங்கள். எப்போ வந்து நாம் வந்து அடுத்தவங்கள பற்றி பேசுகிறோமோ அப்போ கண்டிப்பாக நம்மளோட முன்னேற்றத்தை பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம். எப்போவுமே அடுத்தவங்கள புறம் கூறிக்கிட்டு அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். அதனால் அடுத்தவங்கள பற்றி யோசிக்கக்கூடிய அந்த நேரத்தை நாம் நமக்கான நேரமாக எடுத்துக்கிட்டு நம்மளோட முன்னேற்றத்துக்கான விஷயங்களை நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வந்து முன்னேறலாங்க. அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம எந்த ஒரு செயலை செய்கிறோமோ அந்த செயலில் பின் வாங்கக்கூடாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து நடத்துகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலேயே நடத்திக்கிட்டு வரேன். வீடியோ அப்டேட் பண்ணுறேன், அப்பப்போ பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய எஃபெக்ட் போட்டு. ஆனால் சரியாக வியூஸ் போகிறதில்ல. அதை நினச்சி நான் எப்போவுமே வந்து வெக்ஸ் ஆகிட்டு சரி வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின் வாங்கவே கூடாது. எப்போவுமே நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டே இருக்கணும். எப்பயாச்சும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நம்மளுக்கு சக்ஸஸ் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை வந்து செய்யணும். அதே போல் அந்த விஷயத்தை பிடிச்சி ஆர்வத்தோடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். இது எனக்கு எக்ஸாம்பிளாக நான் சொன்னேன். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம் ட்ரை பண்ணுறீங்க, இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து அந்த கன்சிஸ்டன்சியோடு அந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. அந்த விஷயத்துலேருந்து நம்ம பின்வாங்கவே கூடாதுங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஒரு 3 கேள்வி கேளுங்க. எப்போவுமே நாம் வந்து ஒரு 3 கொஷின்ஸ் வந்து நம்மளை பார்த்து நாமளே கேட்டுக்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஷின், நான் என்ன செய்யணும், நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத, அதாவது நான் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொஷின். நாம் இப்போ ஒரு லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி போகிறோன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் இந்த செயல் செய்கிறதுனால என்ன விளைவுகள் நமக்கு கிடைக்கும், இந்த செயல் செஞ்சோம் அப்படின்னா இதோட நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன விளைவு கிடைக்கும் அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் வந்து மூணாவது கொஷின் என்னென்னா இந்த செயல்னால் நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அதை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னாவே அந்த செயல் எப்படி செய்யணும், அதோட விளைவுகள் என்னவாக இருக்கும், அதனால் நமக்கு வரக்கூடிய மதிப்பு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து யோசிக்கணும். இது மூணு விஷயத்தை வந்து நம்ம யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு விஷயத்தையே வந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். இந்த ஆட்டுக்குட்டி மழையில் நனையுதுன்னு சொல்லிட்டு கீழே எடுத்துகிட்டு வந்து கட்டி வச்சுருக்கோம். அவ்வளோ சமத்தான ஆட்டுக்குட்டிங்க இது. அழகாக மேலே போனோம் அப்படின்னா அழகாக படியேறி மேலே வந்துருச்சு. கீழே வரணும் இறங்கி வரோம் அப்படின்னா அழகாக இறங்கி வந்துருச்சு. அவ்வளோ ரொம்ப சமத்தான ஆட்டுக்குட்டி. ஆனால் இந்த ஆட்டுக்குட்டி வந்து திருவிழாவில் பலி கொடுக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. மாமியார் வந்து வேண்டிக்கிட்டாங்க, அதனால தான் இந்த ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் இது நிஜமாக இந்த ஆட்டுக்குட்டியை வந்து பலி கொடுக்குறப்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. கடவுளே, இனிமே வந்து இந்த மாதிரி வந்து எதுவுமே வேண்டிக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ என்னோடய மாமியார் வந்து அந்த மாதிரி வேண்டிக்கிட்டாங்க. நான் போயிட்டு இதெல்லாம் செய்ய வேணாம்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க கேட்க போகிறது கிடையாது. இவ வந்து ரொம்ப படித்த திமிரில் பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி பேசிடுவாங்க. அதனால நான் எதுவும் சொல்லலை. அம்மா இனிமேல் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் வேண்டிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் சொன்னேன். சரிங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். நானும் ஈவினிங் கோயிலுக்கு போயிட்டு பொங்கலெல்லாம் வச்சுட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.